கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அப்பொழுது அவர், இங்கே கிட்டிச்சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழட்டி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். இந்த வசனம் கர்த்தர் மோசையோட முதல்ல பேச ஆரம்பிக்கும் போது, அவங்க முதல்ல இஸ்ரேல் ஜன எகிப்திலிருந்து அவங்க அடிமத்திலிருந்து கிளம்பும் போது மோசேயை தேர்ந்தெடுக்கிறார். அப்போ தேவன் தேவ அவர்கிட்ட பேசும்போது, ஒரு தூதர் பேசும்போது அந்த சொல்கிறார், நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, அவனோட பாதரட்சையை கழட்டி போடு. முதல்ல அவங்க தே அவர் மோசேயை வந்து அவங்களோட பேசக்கூட ஆரம்பிக்கும் போது உடனே அவர் கழட்டி போடார். அடுத்து தேவன் பேசுகிறார். அடுத்து தேவன் மோசேயை வல்லமையாக பயன்படுத்துகிறார். நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். அது ஆவிக்குரிய பரிசுத்தமாக இருக்கலாம். நம்ம தனிப்பட்ட முறையில் நம்முடைய ஆவிக்குரிய எல்லா பாவங்களுக்கும் விலகி அப்படி தே தே நம்ம பரிசுத்தமாக காத்துக்கொள்வது, உள்ளும் புறமும் நினைவினால் பா பா பரிசுத்தம், செயல்களை எல்லாம் பரிசுத்தம் காத்துக்கொள்ளணும். அதே மாதிரி இது நம்ம உள்ள ஆவிக்குரிய பரிசுத்தம். அதே மாதிரி கிரியைகள் பரிசுத்தம். நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு சர்ச்சுக்கு போகிறோம் அப்படின்னா சர்ச்சில் நம்ம இப்போ எல்லார் வாழ்க்கையிலுமே ஒரு நிர்வசாரங்கள் வந்திருப்போம். ஆனால் ஒரு எப்போ உணர்ந்துமோ அதுக்கு பிறகு ஒரு பரிசுத்தம் இருக்கணும். செருப்பு போட்டு போகக்கூடாது. சர்ச்சில் வச்சு நம்ம வந்து அந்த நமக்கு தேவன் பிரசன்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இப்படி நம்ம முடிஞ்ச முயற்சி பண்ணணும் ஆக்சுவலாக. ஏன்னா அப்படி முயற்சி பண்ணி நீ நீ கர்த்தருக்கு கூட பரிசுத்தம்னு வரும்போது தான் கர்த்தர் உங்கள்கிட்ட பேசுவார். ஏன்னா அந்த பாதரட்சை கழட்டி போட்டது பிறகு தான் கர்த்தர் வந்து மோசையிட்ட பேசுவார் ஆக்சுவலாக. அடுத்தது என்ன பேசுகிறார் ஆக்சுவலாக. அப்போ நம்மள்ட்டையும் கர்த்தர் பேசணும், நம்மளையும் பயன்படுத்தணும்னா நம்ம அவருக்கு தனிப்பட்ட வாழ்க்கை பரிசுத்தம் இருக்கணும். அடுத்து கிரியையில் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் ஆக்சுவலாக. ஒரு பரிசுத்தம் இருக்கணும். ஒரு பரிசுத்தத்தோட அவர் இருக்கிற தேவன் வாசம் பண்ணுகிறார், தேவன் ஆலயத்தை வாசம் பண்ணுகிறார் சொல்லும்போது நம்மளுடைய எல்லாமே நினைவு எல்லாம் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அது ஒரு பொலைட்டாக செருப்பு இல்லாமல் அப்படி பவ்யமாக சர்ச்சில் இருக்கணும். ஒரு ஒரு நம்ம ஒரு பிரைம் மினிஸ்டர் பார்க்க போனால் எப்படி போவோம்? இது ஒரு சர்வ உலகத்தையும் உண்டாக்குன தேவனை பார்க்க போகணும்னா அதுக்கு ஒரு ஒரு பரிசுத்தத்தோடு போகணும். அப்படி போகும்போது நம்மளை கர்த்தர் கண்டிப்பாக நம்மளையும் எடுத்து பயன்படுத்த பயன்படுத்துவார். தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.